பிரபா அவங்க வந்து பியூட்டிஷியனு. அவங்களுக்கும் என்ன பண்றாங்க, எப்படி சாமி கும்பிடுவாங்க எல்லாமே கேட்கலாம்.
வணக்கங்க. எனக்கு வந்து பெருமாள் தான் ரொம்ப பிடிக்குங்க. ஆண்டாள் ரொம்ப பிடிக்கும். அதை விட ஆமாங்க, பிருந்தாவனம் ப்ராக்டிஸ்
டான்ஸ் ப்ராக்டிஸ் மட்டும் இல்லை. இப்போ நீங்க பியூட்டிஷியனா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து டைம் இருக்கான்னு கேட்குறேன்.
டைம் இருக்குங்க. டைம் கோயிலுக்காகன்னு வந்து சனிக்கிழமை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
கோயிலுக்காக டைம் ஸ்பெண்ட். மிச்ச வீக் டேஸ்ல உங்களுக்கு டைம் இருக்காது.
வீக் டேஸில் வர முடியாதுங்க. மற்றவங்கனாலையும் மேக்ஸிமம் வர மாட்டாங்க. எல்லாரும் ஒர்க்குக்கு போகிறனால வர முடியாது.
இப்போ என்ன டைமு? பத்து மணி இருக்கும் இல்லைங்களா?
இப்போ டென் இருக்குங்க.
அந்த ஒரு செவனுக்கு மேல உங்களோட வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு வந்து கோயிலுக்கு வந்து பாக்குறீங்க.
எல்லாம் முடிச்சு வச்சுட்டு வர முடியும். ஆமாங்க,
இப்படி சர்வீஸ் பண்றது, நீங்க சர்வீஸ் தான் பண்றீங்க, எல்லாத்துக்கும் டான்ஸ் சொல்லி கொடுக்குறீங்க, சர்வீஸ் தான் பண்றீங்க இந்த பிருந்தாவன் டான்ஸ் ஆடுறதுக்கு. இது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
என்ன டயர்டு?
எனக்கு பெருமாள் கொடுத்த வரோன்னு சொல்லணும்.
ம்
நானே இந்த அளவுக்கு நான் பண்ணதில்லை. இப்போ இந்த டைம் வந்து எனக்கு பெருமாள் அனுகிரகம் நிறைய கிடைச்சிருக்கு.
ஓகே
அதனால என்னால மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு பெருமாள் வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ஓகே. உங்க ஒர்க் ஃபுல்லா முடிச்சுட்டு ஒரு செவன் ஓ கிளாக் மேல வந்துட்டு இப்போ லெவன் லெவன் தேர்ட்டி ஆனா கூட நீங்க இங்கிருந்து எல்லா குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு தான் போறீங்க.
ஆமாங்க. லேட் ஆனாலும் பரவாயில்லைங்க, இருந்து பார்த்துட்டு கண்டிப்பாங்க.
இது திருப்தியா இருக்கு.
ரொம்ப திருப்தியா இருக்குங்க.
ஓ.